அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ஒரு எக்ஸாமுக்கு தேவையான books, material, question bank, previous year கொஸ்டின்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாக அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், field surveyor, draftsman exam, road inspector exam, J D O exam வரைக்கும் நம்ம வந்து நோட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக அப்லோட் பண்ணியிருக்கோம். தமிழ் வழியில் உள்ள புத்தகங்களை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம பிடிஎஃபாகவும் நெட்டில் நாம் அப்லோடு பண்ணியிருக்கோம். அவங்க அனைவருக்கும் தெரியும். ஸோ நன் நம்ம சேனலில் வந்து எல்லாமே வந்து இலவசமாக இருக்க இருக்கணும். எல்லாருமே வந்து காசு கொடுத்து போய் சென்டரில் படிக்க முடியாது. அப்போ நம்ம சேனலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ அப்படிலாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நோட்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி, சார் இது வந்து நான் வந்து இந்த சென்டரில் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஸோ இது வந்து எனக்கு கொடுத்த ஒரு நோட்ஸு, நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுங்கள், விருப்பம் உள்ளவங்க எடுத்து அதை படிக்கட்டும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட அவங்க பலதரப்பட்ட கொஸ்டின் பேங்க்ஸு, புக்ஸு, நோட்ஸில் அனுப்பி விட்றாங்க. ஆனால் நான் எதையுமே அதை அப்லோடு பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா அது சரியாக இருக்காது அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், நிறையா வாட்ஸ்அப்பில், டெலகிராமில், தென் வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் நிறையா குரூப்ஸ்லாம் இருக்குது. J D O group, road inspector group, அப்புறம் நிறையா குரூப்புகள் இருக்குது. அதில் நிறையா நோட்ஸு உங்களுக்கு தெரியும் வரும். ஸோ இந்த நோட்ஸு என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இந்த நோட்ஸு வாங்க முடியாத கஷ்டப்பட்டு இருக்க கஷ்டப்பட்டுருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் ஆகணும் தான் அவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க நமக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை பப்ளிக்காக வந்து வந்து நம்ம வந்து போகிறத விட அவங்களுக்குள்ளேயே அதை ஷேர் பண்ணிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் டிப்ளமோ லெவலில், ஜேடிஓ லெவலில் நிறைய நோட்ஸ் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ டிப்ளமோ ஜேடிஓ லெவல் அப்படின்னா நடந்து முடிந்த தேர்வை விட்டுருவோம். இப்போ நடக்க போகிற எக்ஸாமான இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டு தான் அதிகம். ஸோ அந்த டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னா TNPSC உள்ள சிலபஸ் தான், அது உங்களுக்கு தெரியும். ஸோ TNPSC உள்ள சிலபஸ் தான் ஜேடிஓ லெவலுக்கு கேட்டது டிப்ளமோ லெவலில். ஸோ அந்த ஜேடிஓ லெவலுக்கு உள்ள அந்த சிலபஸை ஹோல் யூனிட்டை வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நோட்ஸு விருப்பம் உள்ளவங்க, தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நோட்ஸ், ஜேடிஓ நோட்ஸ் வேணும் சார் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை உங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணி விடுறேன். அந்த நோட்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், விட்டுருங்க. இல்லை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நோட்ஸ் வந்து பெரிய முக்கியமான நோட்ஸ், முக்கியமானது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்ல நான் சொல்ல விரும்பலை. இது எல்லார்ட்டையுமே இருக்கும். இது வந்து புது நோட்ஸ் கிடையாது, ஏற்கனவே எல்லார்ட்டையும் உள்ள நோட்ஸ் தான். ஆனால் அது கூட இல்லாமல் சில பேர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இது இந்த நோட்ஸ் போய் சேரணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதனால ஜேடிஓ நோட்ஸு வேணும், டிப்ளமோ லெவலிலான நோட்ஸு வேணும் அப்படிங்கக்கூடிய நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அவங்க மூலம் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் என் நம்பர் வந்து அபவுட்டில் இருக்குது. யூடியூப்பில் பண்ணாலே அபவுட்டில் நான் ஓப்பன் ஆகி போட்டிருக்கேன். அந்த அபவுட்டில் என் நம்பர் இருக்குது. அதை நீங்கள் வந்து என் நம்பருக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேர் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த நம்பரில் ஜேடிஓ நோட்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னா நானே நம்பரை உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் அந்த நோட்ஸ் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிங்க. இல்லை அப்படின்னா உங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுடைய இதில் வந்து உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து ஏஇ நோட்ஸ் இருக்குது, ஏஇ ஜேடிஓ இந்த மாதிரி நோட்ஸ் ஏதாவது இருக்குது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அது எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு குரூப் மாதிரி அமைச்சு நம்ம ஷேர் பண்ணலாம், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அவ்வளோதான். இங்கே வந்து ஒளி மறைக்க வேலையில் எல்லாமே எல்லா குரூப்லேயுமே இருக்குது. இப்போ நான் வந்து போட போகிறது நான் புது புது நோட்ஸ் கிடையாது, அந்த மாதிரி நெட்டில் நிறையா இருக்குது. அதே மாதிரி நிறையா குரூப்புகள் நிறையா அது போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ உள்ள இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் இந்த நோட்ஸ் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் வெளிவரக்கூடிய T N P S C ஜேடிஓ exam வரப்போகுதுன்னு போட்டிருக்காங்க அன்வல் இந்த அன்வல் பிளானரில். ஸோ அந்த ஜேடிஓ எக்ஸாமுக்கும் இந்த நோட்ஸ் வந்து யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க, தேவைப்படுறவங்க எனக்கு வந்து நோட்ஸ் வேணும்னு சொல்லி அனுப்பி விடுங்க, நான் அனுப்பிச்சி விட்டுறேன். அதுபோக உங்கள்கிட்ட உள்ள நோட்ஸையும் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை வந்து டிபார்ட்மெண்ட் ரீதியாக பிரித்து நம்ம இந்த மாதிரி எல்லாருக்குமே நம்ம ஷேர் பண்ணி விடலாம், எல்லாருக்கும் அது யூஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா மெட்டீரியல்ஸும் சோர்ஸும் புக்கும் கிடைக்கணும். எல்லாருனாலையும் காசு கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? அதனால் காசு கொடுத்து வாங்குறவங்க அவங்க தான் நமக்கு இதை அனுப்பி விட்றாங்க. ஸோ அவங்க இல்லை அவங்க இல்லை அப்படின்னா நமக்கு இந்த இந்த நோட்ஸ்லாம் நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நமக்கு இதுதான் அவங்கள்ட்ட உள்ள நோட்ஸை வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை வந்து யாருக்கு தேவைப்படுதோ நம்ம அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி விடலாம். ஸோ அது மூலம் யூஸ் ஆகி அது மூலமாக அவங்களுக்கு யூஸ் ஆனால் அது ஒன்றே போதும். Thank you.